பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னிட்டு தேர்தலுக்கு எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கான நிலையான இயங்கும் முறை குறித்து ஆலோசனை கூட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் அலுவலர் தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகத்தால் செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு நாற்பது மணி அளவில் வெளியிடப்பட்ட தகவலின்படி பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னிட்டு தேர்தலுக்கு எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கான நிலையான இயங்கும் முறை குறித்து ஆலோசனை கூட்டம் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பூங்குடி அவர்கள் தலைமையில் மத்திய தேர்தல் பொது பார்வையாளர் பிரபுலிங்க கவலியாக்கட், தேர்தல் செலவின கணக்கு பார்வையாளர் ஜெரோன்ஜித் விஷால் தஸ்ரத் மற்றும் காவல்துறை பார்வையாளர் மனோஜ்குமார் ஆகியோர் முன்னிலையில் திண்டுக்கல் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பூங்குடி அவர்கள் தெரிவித்ததாவது: இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவின்படி பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னிட்டு தமிழகத்தில் வரும் பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. அதை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் தேர்தல் முன்னேற்பாடு மற்றும் பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தேர்தலுக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கு நிலையான இயங்குமுறை குறித்து ஆலோசனை கூட்டம் இன்று மேற்கொள்ளப்பட்டது. வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் வாக்குப்பதிவு நாளுக்கு முந்தைய நாள் பகல் பன்னெண்டு மணிக்கு முன்னதாக தனக்கு ஒதுக்கப்பட்ட செயல்படுத்தப்படக்கூடிய வாக்குச்சாவடி பணிக்கு சென்று சரியான வாக்குச்சாவடிக்கு வந்துள்ளதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அங்குள்ள அடிப்படை வசதிகள், வாக்குப்பதிவு தேவையான உபகரணங்கள் இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். மண்டல அலுவலர்கள் வந்தவுடன் தேர்தல் பொருட்கள் அனைத்தையும் கொடுக்கப்பட்டு பட்டியல்கள் சரிபார்த்து பெற்றுக்கொண்டு ஒப்புதல் வழங்க வேண்டும். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் வாக்குப்பதிவை உறுதி செய்யும் இயந்திரம் ஆகியவை தங்கள் வாக்குச்சாவடியில் ஒதுக்கப்பட்டுள்ளதை தானா என்பதை உறுதி செய்திட வேண்டும். வாக்காளர் வாக்களிக்கும் தன்மை அடையாளம் வைக்கப்படும் அழியாத மை குறிப்பைகள் அதனை வழங்கப்பட்டுள்ள பிளாஸ்டிக் கிண்ணத்தில் மணல் நிரப்பி அதில் அசையாமல் இருக்கும் வண்ணம் வைத்திட வேண்டும். வாக்குச்சாவடி எவ்வித அரசியல் தலைவரின் படம் இருந்தால் அதை உரையிட்டு முழுமையாக மூடி வைக்க வேண்டும். வாக்குச்சாவடிக்கு வெளியே நூறு மீட்டர் சுற்றளவுக்கு எவ்வித அரசியல் விளம்பரங்களோ இருநூறு மீட்டர் சுற்றளவுக்கு அரசியல் கட்சியில் பந்தல்களோ அமைக்கவில்லை என்பதை உறுதி செய்திட வேண்டும். இதர வாக்குப்பதிவு அலுவலர்கள், காவலர்கள் அனைவரும் வருகை தந்ததை உறுதி செய்திட வேண்டும். எவரும் வராவிட்டால் அது குறித்து மண்டல அலுவலருக்கு தகவல் தெரிவித்து மாற்று பணியாளரை வரவழைக்க ஏற்பாடு செய்திட வேண்டும். வாக்குப்பதிவு செய்யும் அடையாளப்பட்ட பகுதியில் போதிய வெளிச்சம் இருப்பதையும் வாக்கு அளிக்கும் ரகசியத்தை காக்கும் பொருட்டு ஜன்னல் மற்றும் கதவு பகுதிகளில் இருந்து விலகி அமைந்திருப்பதையும் வாக்குப்பதிவை உறுதி செய்யும் இயந்திரத்தின் மீது நேரடியாக விளக்கு ஒளி படுமாறு அமைத்திருத்தல் கூடாது என்பதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். குறுக்கும் அம்புக்குறி, ரப்பர் ஸ்டாம்ப், உலோகம் முத்திரைகள், மாதிரி வாக்குப்பதிவு ரப்பர் ஸ்டாம்ப் ஆகியவற்றை சரிபார்த்திட வேண்டும். வாக்குப்பதிவு நாளுக்கு முந்தைய நாளை பணிகளை முடித்துவிட்டு வாக்குப்பதிவு அலுவலர்கள் வாக்குச்சாவடியை தங்க வேண்டும். பொதுத் தேர்தல் அனுமதியான அமைதியான முறையில் நடைபெறுவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கிட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இக்கூட்டத்தில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் திருமதி திலகவதி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப், மாவட்ட வருவாய் அலுவலர் ஷேக் மொய்தீன் மற்றும் தேர்தல் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.